Hi friends, welcome back to our channel TNPSC for Success. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய சேனலில் வந்துட்டு போன வருஷம், அதாவது 2024 குரூப் 4ல் நம்மளுக்கு கேட்ட கேள்விகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அப்போ அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு மேக்ஸ், போன வருஷம் வந்துட்டு மேக்ஸ் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் உங்களுக்கு கொஷின் வித் ஆன்சர் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான, அதாவது ஒவ்வொரு கொஷினுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்துட்டு நான் இண்டிவிஜுவலாக நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒருவர் ரூபாய் 12,000 5% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு உண்டான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் சி, அதாவது 13,230. இதுதான் வந்து இதுக்குண்டான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கித்தானை கொண்டு 700 சென்டிமீட்டர் ஆரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் 4 மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் ஏ, அதாவது 137.5 மீட்டர் இதுதான் வரும். இதுக்குண்டான ஆன்சர் எல்லாமே நான் சீக்கிரமாக எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் போடுறேன். இப்போ ஆன்சர் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், அடுத்து எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 1, 2, 6, 24, 120 கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த எண் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்தான சரியான விடை வந்து என்னென்னா ஆப்ஷன் சி, அதாவது 707, 720. இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் friends. X is to Y equal to 2:1 எனில் X square minus Y square is to X square plus Y square என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்குண்டான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, அதாவது 3:5. இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் 25ஐ சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு அந்த அசல் லாபம் நஷ்டம்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கணக்கில் வந்து இது வரும். இது ரொம்ப ஈஸியானது தான். இதுக்குண்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ, அதாவது 125. இதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம் friends. A equal to 1, B equal to 2, C equal to 3, Z equal to 26 என கொண்டால் HCF-இன் மீச்சிமா எதற்கு சமம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பாருங்கள். ஏ கொடுத்துருக்காங்க, ஏ எக்ஸ், பி வந்து இ ப்ளஸ் எஸ் கொடுத்துருக்காங்க, சி வந்து A plus C plus H கொடுத்துருக்காங்க, டி வந்துட்டு A into C into H கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி, அதாவது A plus C plus H. அடுத்த கேள்வி பாருங்கள். மதிப்பு காண்க கொடுத்துருக்காங்க. √5 √5 √5 கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதனுடைய மதிப்பு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி, அதாவது 5 பவர் 1, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1, பி 0, சி எண்ணற்றவை, டி வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களோட எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ 1, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உயரம் 4 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 500 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து உருளையின் கன அளவு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம இந்த சம் வந்து ஆன்சர் கண்டுபிடிப்போம். ஆப்ஷன் வந்து இதுக்கு சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஏ வந்துட்டு 2000 மீட்டர் கியூப், இதுதான் வந்து சரியான விடை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு right answer. Next question, 3x plus 4y is to 4x plus 6y equal to 22 is to 32 எனில் x is to y என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ, அதாவது 1:2, இதுதான் வந்துட்டு சரியான விடை. மீதி மூணுமே வந்துட்டு ஆன்சர் வந்து தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏ மற்றும் பி என்னும் இரு எண்கள் m is to n என்னும் விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் மீ போ மா எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், எம்ஏ, பி வந்து என்பி, சி வந்துட்டு எம் இன்ட்டு பி, டி வந்துட்டு ஏபி. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, அதாவது எம் இன்ட்டு பி, இதுதான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள் வீதம் 3 மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். 30 சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன் சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி 25, இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். 24 மீட்டர் நீளம், 18 மீட்டர் அகலம் மற்றும் 16 மீட்டர் உயரமுள்ள ஒரு அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ரூமோட நீளம், அகலம், உயரம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதில் வைக்க முடிஞ்ச மிகப்பெரிய கம்பியோட நீளம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு சி 34 மீட்டர், இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. இரு எண்களின் மீச்சிமா மற்றும் மீபேகாவின் 6 மடங்காகும். மீபேகா 12 மற்றும் ஓர் எண் 36 எனில் மற்றோர் எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ 24, இதுதான் வந்துட்டு சரியான விடை. மற்ற மூணுமே வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இரு எண்களின் மீ போவா 11 மற்றும் அவற்றின் மீசிமா 693. ஓர் எண் 77 எனில் மற்றொரு எண் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்துட்டு சி 99, இதுதான் வந்துட்டு சரியான விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஏ பி டி மூணுமே வந்துட்டு தவறான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்கள் முறையே 120 லிட்டர், 180 லிட்டர் என இரு கலன்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் அந்த இரண்டு எண்ணெய்களை நிரப்பி விற்க விரும்புகிறார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி, அதாவது 60 லிட்டர், இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் friends. 1 cube plus 2 cube plus 3 cube plus k cube equal to 72,900 எனில் 1 plus 2 plus 3 plus கேயின் மதிப்பு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது கேயோட வேல்யூ வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் சி 270, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது பாருங்கள். 2, 3, 5, 9, x, 33, y என்ற தொடரில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் டி 82, இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்தது AZ BY CX dot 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 YBZA எவ்வாறு என்றவாறு எழுதும்போது ஆங்கில உயிரெழுத்திற்கு இடதுபுறம் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி 9, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 7 நாட்களில் 3780 ரூபாய் சம்பாதிக்கின்றனர். 11 ஆண்கள் மற்றும் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாட்களில் 15,040 சம்பாதிக்கின்றனர் எனில் 7 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் 12,400 சம்பாதிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 10 நாட்கள். அடுத்தது பாருங்கள். அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15 ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் வந்து காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 708.75, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவர் ரூபாய் 2000 6% தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் அவர் ரூபாய் 1000 திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, அதாவது ரூபாய் 1180, இதுதான் வந்துட்டு சரியான விடை.
அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விக்னேஷ் 2 ஆண்டுகளுக்கு 4% வட்டி விகிதத்தில் ரூபாய் 10,000 கடனாக பெறுகிறார். இந்த பணத்தை சஞ்சயிடம் 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி விகிதத்தில் கடனாக கொடுக்கிறார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஓர் ஆண்டின் லாபம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு உண்டான சரியான விடை வந்துட்டு ஆப்ஷன் ஏ 200. இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கொஷின் பாருங்கள். 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீச்சிமாவின் விகிதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1:91. இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கையால் 5 டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் 45 முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் எண்ணிக்கை, அதாவது சதவீதத்தை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் சி 25. இதுதான் வந்துட்டு சரியான விடை. இதில் வந்து நீங்கள் நினைக்கலாம் ஒவ்வொரு கொஷினுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா மட்டும்தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுறேன். இதுலேயே நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்க்குறதுக்கு அதை விரும்ப மாட்டேங்கிறீங்க. அதனால தான் வந்துட்டு நான் வெறும் கொஷின் வித் ஆன்சர் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான விளக்கத்தை வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் friends. Thanks friends, thanks for வாட்சிங்.